இந்த மெத்தட்ல நீங்க ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்ப ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு டூ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு paste, ginger garlic paste, half tablespoon மஞ்சள் தூள், டூ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ஆஃப் சைஸ் லெமன், லெமனோட ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு. இப்போ மசாலாவை ஃபிஷ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். செட்டிநாடு குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கணும்னு நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோ இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த மசாலா ஆட் பண்ணி நம்ம இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது. இது ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு one tablespoon oil add பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க இந்த ஃபிஷ்ஷை. அப்பதான் ஈவனா குக் ஆகும். ஹை ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணீங்கன்னா கருகிடும். எண்ணெய் ஊத்திக்கோங்க அடிக்கடி. எண்ணெய் நம்ம ஆட் பண்ணி குக் பண்ணும்போது ஃபிஷ் சீக்கிரமா வேகும், அடி பிடிக்காமலும் இருக்கும். இரும்பு தோசைக்கல்ல பண்ணும்போது சீக்கிரமாவே அடி பிடிக்கும். ஸோ அடிக்கடி எண்ணெய் ஊத்திட்டே இருங்க. டூ சைட் நல்லா ஃபிஷ் ஃப்ரை ஆகுறதுக்கு டோட்டலாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இப்போ ஃபிஷ்ஷை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒன் சைடு நல்லா குக் ஆகிருக்கு. இந்த சைடும் ஃபிஷ் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணுங்க. இப்போ ரொம்பவே டேஸ்டான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. நீங்களும் இந்த மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேம் மெத்தட்ல எல்லா ஃபிஷ்ஷுமே நீங்க ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். Thanks for வாட்சிங்.